2014ஆம் ஆண்டு அளுத்கமை கலவரம் இடம்பெற்றது. 3 தசாப்த கால யுத்தத்தின் பின்னர் மீள்கட்டியெழுப்பிக் கொண்டிருந்த சகவாழ்வும் சமாதானமும் இக்கலவரத்தில் உருக்குலைந்து போனது. கோடிக்கணக்கான சொத்துக்களும் உடைமைகளும் அழிக்கப்பட்டு பல பொருளாதாரங்கள் நிர்மூலமாக்கப்பட்டு சில உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு பலர் அங்கவீனர்களாக்கப்பட்டு கருப்பு ஜூன் என அழைக்கப்பட்ட இக்கலவரம் இடம்பெற்று சில வருடங்கள் கடந்த பின்னும் இக்கலவரத்தை தூண்டியவர்களோ கலவரத்தில் ஈடுபட்டவர்களோ இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த வடுக்கள் இன்னும் ஆறாத நிலையில் நாட்டில் மீண்டும் ஒரு கலவரம் வெடிக்குமோ என்ற அச்சம் நிலை கொண்டுள்ளது. அண்மை காலமாக நாட்டின் நாலா பக்கங்களிலும் ஆங்காங்கே தினந்தோறும் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளும் அடக்குமுறைகளும் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பள்ளிவாசல்கள் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இறைவனையும் இறை தூதரையும் இஸ்லாத்தையும் குர்ஆனையும் பௌத்த கடும்போக்குவாதிகள் வசைபாடிக் கொண்டிருக்கின்றன.
දැන් මාණික්ක මඩු විහාරයට කියනවා, චෛත්‍යයට කියනවා ඒක මායා මඩුවලු. අල්ල දෙවියන්ගේ ලබ්බක් තියෙනවලු එතන. අල්ලෙක් කියලා එකෙක් ඇත්තෙත් නැහැ. හැබැයි උගේ ලබ්බක් තියෙනවලු එතන.
முஸ்லிம்களின் பொருளாதாரத்தை எரித்துக் கொண்டிருக்கின்றனர். வணக்க வழிபாடுகளில் இடைஞ்சல்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
අද වෙනකොට උතුරු නැගෙනහිර තමන්ගේ ජාතියට අවශ්‍ය කරන පරිදි
முஸ்லிம்கள் மீது போலியான குற்றச்சாட்டுகளையும் வதந்திகளையும் பரப்பி வருகின்றனர். சட்டத்தையும் ஒழுங்கையும் மீறி ஊளையிட்டுக் கொண்டிருக்கின்றனர். தேசிய பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைவித்துக் கொண்டிருக்கின்றனர். ஒட்டுமொத்தத்தில் முஸ்லிம்களை மீண்டும் ஒரு கலவரத்திற்குள் இழுத்து கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்தும் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கும் முஸ்லிம் சமூகம் இன்றோ நாளையோ எதுவும் நடக்கலாம் என்ற அச்சத்துடனேயே வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான தாக்குதல்களும் வன்முறைகளும் தொடருமானால் கலவரம் தவிர்க்க முடியாததே. நிலவுகின்ற பதட்ட சூழ்நிலையினை கட்டுப்படுத்துவதற்கு அரசு ஏன் தயக்கம் காட்டுகின்றது? வன்முறையாளர்களை கைது செய்வதற்கு காவல்துறை ஏன் பின்வாங்குகின்றது?
பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவதற்கு சட்டம் நீதித்துறை ஏன் தடுமாறுகின்றது? கலவரம் இடம்பெறும் வரை காத்திருக்கின்றனரா, இல்லை பார்த்திருக்கின்றனரா? மோசமடைந்து வரும் நிலைமையினை எமது அமைச்சர்களும் சமூக தலைமைகளும் உரிய தரப்பினரிடம் முறையிட்டுள்ளனரா? உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனரா? பேச்சுவார்த்தைகளும் கலந்துரையாடல்களும் நிகழ்ந்து வருகின்ற அதே நேரத்தில் அதைவிட வேகமாக வன்முறைகளும் தாக்குதல்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த ஆட்சி இனவாதத்தை கக்கியதாலே பெரும்பாலான பௌத்த மக்களோடு இணைந்து சிறுபான்மையினர் ஆட்சியை மாற்றி அமைத்தனர். சகவாழ்வினையும் சமாதானத்தையும் எதிர்பார்த்தே நல்லாட்சியை அமைத்தனர். நல்லாட்சியிலும் இனவாதம் தலை தூக்குமானால் எதிர்காலம் கேள்விக்குரியதே. தமது வேட்டை பற்களால் அப்பாவி முஸ்லிம்களை பதம் பார்க்க துடித்துக் கொண்டிருக்கும் பௌத்த கடும்போக்குவாதிகளை அடக்கி நாட்டில் சமாதானத்தினையும் சகவாழ்வினையும் உறுதி செய்ய வேண்டியது நல்லாட்சி அரசின் கடமையல்லவா?
Knowledge Box, the value-based media network.